சோழ கொள்ளைக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழ தோப்புக்குள்ளே என்ன வசியம் செஞ்சவளே, அப்படியே வளைச்சு போட்டவளே.
தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, மானே என்று சொல்லி என்ன மயங்க வச்சவரே, அப்படியே மலைச்சி நிற்பவரே.
என்ன சொன்னேன்? மலைச்சு மலைச்சு நாங்க அது நம்ம மலைச்சு நிக்கிற கூட்டமா பங்காளிகளா? மலைச்சு நிக்கிற கூட்டமா நாம? அப்படி போடு போடு, நீ போட்ட கிடாம இருக்கு.
உனக்கு ஊருக்கு ஒண்ணு சிக்கிறது.
ஆமா, சோழ கொள்ளைக்குள்ளே, அந்த சோழ கொள்ளைக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழ தோப்புக்குள்ளே என்ன வாசியம் செஞ்சவளே, அப்படியே வளைச்சு போட்டவளே.
ஏனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, மானே என்று சொல்லி என்ன மயங்க வச்சவரே, அப்படியே மலைச்சி நிற்பவரே.
முத்தம் ஒண்ணு கேட்கும் போது முனகினியே, முத்தம் ஒண்ணு முத்தம் ஒண்ணு முத்தம் ஒண்ணு கேட்கும் போது முனகினியே, நீ சத்தம் கேட்கும் என்று சொல்லி சினுங்கினியே. முத்தம் ஒண்ணு முத்தம் ஒண்ணு முத்தம் ஒண்ணு கேட்கும் போது முனகினியே, நீ சத்தம் கேட்கும் என்று சொல்லி சினுங்கினியே. சுத்தி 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 வந்து என்ன சொதப்புனியே, அடியே சுத்தி சுத்தி வந்து என்ன சொதப்புனியே.
என்னை சுத்தி வரணும்னா 5 நாள் ஆகும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா.
மன உளைச்சல் உண்மையிலே இருக்கிறேன். சுத்தி சுத்தி வந்து எங்களை சொதப்புனீங்க, இப்போ புத்தி கட்டு எந்த முன்னே பாடுறியே, நீ புத்தி கட்டு எந்த முன்னே பாடுறியே. சோழ கொள்ளைக்குள்ளே, அந்த சோழ கொள்ளைக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழ தோப்புக்குள்ளே என்ன வாசியம் செஞ்சவளே, அப்படியே வளைச்சு போட்டவளே.
வெண்டக்கா பிஞ்சு போல இருந்த என்னை சுண்டக்கா வத்தல போல ஆக்கிட்டியே.
என்னது?
வெண்டக்கா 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 பிஞ்சு போல இருந்த என்னை சுண்டக்கா வத்தல போல ஆக்கிட்டியே.
சரி,
கண்ட கண்ட இடத்திலெல்லாம் கண்ணடிச்சு, கண்ட கண்ட இடத்திலெல்லாம் கண்ணடிச்சு, என்ன கணக்காக கண்ணி வச்சு மயக்குனியே, என்ன கணக்காக கண்ணி வச்சு மயக்குனியே.
என்ன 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 பண்ணிட்டோம்?
பேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, மானே என்று சொல்லி என்ன மயங்க வச்சவரே, அப்படியே மலைச்சி நிற்பவரே.
ரொம்ப தான் பேசாதடி பொம்பளை புள்ள, ரொம்ப தான் ரொம்ப தான் ரொம்ப தான் பேசாதடி குண்டு புள்ள, ரோசக்கார இளையாவ தெரியுமுள்ள. ரொம்ப தான் ரொம்ப தான் ரொம்ப தான் பேசாதீங்க பொம்பளை புள்ள, ரோசக்கார இளையாவ தெரியுமுள்ள. கல்லோ அம்பாக குத்தி பேச வேணாம் புள்ள, எங்களை அம்பாக குத்தி பேச வேணாம் புள்ள. அப்படி கேட்டு போட்டுருச்சு. அம்பாக குத்தி பேச வேணாம் புள்ள. சென்சார்ல கட் பண்ணிருங்க. அன்பாக குத்தி பேச வேணாம் புள்ள. புதுக்கோட்டையில அழகாக வளர்ந்து நிற்கும் தென்னம்பிள்ளை, இளைய அழகாக வளர்ந்து நிற்கும் தென்னம்பிள்ளை. கண்கள் ரெண்டும் உன்னை தேடும், கவிதை பாட தூண்டும், கன்னி பொண்ணே வாமா, ஆசை முத்தம் ஒண்ணுதாமா, ஆசை முத்தம் ஒண்ணுதாமா. இளையராணியே எந்த இதயவாணியே, இதயவாணியே, உள்ளம் குளிருதே உன்னை நினைக்கும் பொழுதிலே, நினைக்கும் பொழுதிலே. பாசத்தோடு கடிதம் ஒன்று எழுதி தரட்டுமா, என் இதய வாசல் உனக்கு மட்டும் திறக்க சொல்லட்டுமா? அடி பாசத்தோடு கடிதம் ஒன்று எழுதி தரட்டுமா, என் இதய வாசல் உனக்கு மட்டும் திறக்க சொல்லட்டுமா? அடிமுத்து சிரிப்பொன்று பூக்க பச்சை கொடி நீ காட்ட, தயங்கிடலாமா பெண்ணே, தயங்கிடலாமா, நீயும் தயங்கிடலாமா? சோழ கொள்ளைக்குள்ளே, சோழ கொள்ளைக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழ தோப்புக்குள்ளே என்ன வாசிய செஞ்சவளே, அப்படியே அப்படியே வளைச்சு போட்டவளே.
உன்னை போல மனுஷனை நான் பார்க்கவில்லை, உயிரை எடுப்பா என்று நினைக்கவில்லை. உன்னை போல உன்னை போல மனுஷனை நான் பார்க்கவில்லை. உயிரை எடுப்பா என்று நினைக்கவில்லை.
என்ன என்ன வார்த்தை?
பாவி நேரம் ரஞ்சித்து போ.
Sorry for the disturbance Ranjith. என்ன வார்த்தை சொன்னீங்க மேடம்?
கள்ளம் கபடம் இல்லாத பொம்பளை புள்ள.
இந்த வார்த்தையை நீங்க சொல்லலாமா?
ஏன் சொல்லக்கூடாது?
இந்த வார்த்தையை நீங்க மட்டும் இல்ல, உங்க பெண்கள் சமுதாயமே.
ஏ என்னப்பா அது?
அங்கிட்டு போனா கண்ணு காணு, இங்கிட்டு
அங்க பாருப்பா,
யாருமே சொல்லக்கூடாது. இந்த வார்த்தையை நீங்க சொல்லலாமா?
நீ சீக்கிரத்துல மூடனாக போறேன்னு நினைக்கிறேன் நான்.
இங்க வாங்க. என்ன வார்த்தை சொன்னீங்க?
கள்ளம் கபடம் இல்லாத பொம்பளை புள்ளன்னு.
கொன்னுடுவேன், கொலை பண்ணிடுவேன்.
ஏன்
இந்த வார்த்தையை நீங்க மட்டும் இல்ல, உங்க பெண்கள் சமுதாயமே ஏன் சொல்லக்கூடாதுன்னு சொல்றேன்னா, ஏன் சொல்றேன்னா, உங்களால பாதிக்கப்பட்டிருக்க எங்களுடைய என் பங்காளிகளுக்கு தான் தெரியும்.
பார்த்து உங்க ஆளுங்கெல்லாம் ஓடிட்டாங்க. இங்க அதிகமா இப்ப எங்க ஆளுங்க தான் இருக்காங்க.
அப்படிங்கிறிய?
ஆமா.
உங்க ஆளுங்க இருக்கிறாங்கிறீங்களா?
ஆமா.
நான் ஒத்துக்கிறேன், உங்க ஆளுங்க இங்க இருக்கிறாங்கன்றதை நான் ஒத்துக்கிறேன்.
ம் சரி.
இருந்தாலும் நாங்க 4 பேர் இருந்தாலும் 40,000 இருக்கிற 40,000 பேர் இருக்கிறதுக்கு சமம். கேட்டு போடுதே, ரொம்ப கேட்டு போடுதே, என்ன பண்றது?
ரொம்ப கேட்டு போடுதே.
அந்த அளவுக்கு இங்க ஏறி நிக்குது, வேற ஒண்ணும் இல்ல.
சரி
4 பேர் இருந்தாலும் 40,000 பேர் இருக்கிறதுக்கு நாங்க சமம்.
சரி, காட்டுங்க.
காட்டட்டுமா
ஐயோ ஐயோ, ஒரு 10 ரூபாய கையில வச்சுக்கிட்டு
தலைவா? 15 வருஷமாக என்னத்தை கண்டோம். கெடாமா இருக்கு, போடு.
நான் அப்படி பார்த்தா அப்படி காட்டுறது, நான் அப்படி பார்த்தா அப்படி காட்டுறது.
ஏமா நீங்க இருக்கிறது முதல்ல காமிங்க, அப்புறம் நான் காமிக்கிறேன்.
கை தட்டுங்கம்மா நம்ம சகோதரிகள்லாம்.
ஏ சகோதரியை கை தட்ட சொன்னா நீ ஏன் தட்டுற? லூசு முண்டை. அது சொல்றது வந்து அவங்க பெண்களை, நீ நம்மாளியா பங்காளி?
நல்லா வேகமா தட்டுங்க பாப்போம். ஏ
ஏய் உண்மையிலே இந்த ஊர்ல கையெல்லாம் தட்டு என்ன அவ்வளவு கொழுப்பா உங்களுக்குலாம்? பங்காளிகளா நீங்க தட்டுங்க பங்காளிகளா. பாத்தீங்களா?
நீங்க எல்லாம் எதுக்கு இருக்கிறீங்க?
பாத்தியேலா பாத்தியேலா பாத்தியேலா.
இந்த 4 சுள்ள தாங்க உட்காந்துக்கிட்டு எவ்வளவு சத்தமா கை தட்டுது. நீங்க இப்ப வேகமா கை தட்டல, தட்டுங்க பாப்போம், தட்டுங்க. ஐய
ஒரே ஒரு குருக்கள் வாரார் வழிவிடுங்கோ, ஒரே ஒரு குருக்கள் வாரார் வழிவிடுங்கோ. நான் கதையா இருக்கு பங்காளிகளா, நீங்க தட்டுங்க பங்காளிகளா. பாத்துக்க, அங்க பாரு எங்க ஐயா உட்கார்ந்திருக்காரு பாரு, வெள்ளை சட்டை வெள்ளை மீசை, அவர் கூட தட்டுறாரு பாத்துக்க, அங்க இருந்து தட்டுறாரு. இருந்தாலும்
எங்க அம்மா ஒரு 4 பேர் அங்கே உட்காந்துக்கிட்டு இந்த மூடன் பையன் வந்ததுல இருந்து தெரிச்சு ஓடினவங்க தான்.
சரி
அதுல இருந்து ஒரு அரட்டிலே இருக்காங்க, எப்படா எவன்டா எங்கிட்டு கிடந்து வருவானோன்னு.
சரி இப்ப சொல்லிடவா? சொல்லிட்டீல்ல, எப்படிமா?
நீங்க ஆண்கள்லாம் எப்படி தெரியுமா? ஓ போடுவீங்க, விசில் அடிப்பீங்க, கை தட்டுவீங்க, எல்லாம் செய்வீங்க.
சரி.
ஆனா நாங்க பெண்கள்லாம் எப்படி தெரியுமா?
ஓ பெண்கள் நாட்டின் இரு கண்கள், கண்கள் மாதிரியா இருக்கிறிய, கொல்ல வேற கொன்னுக்கிட்டு திரியிறிய காதல்ன்ற பெயர்ல.
ஆமா ஆமா.
ஆமா உண்மைதானே? மன உளைச்சல்.
நாங்க பெண்கள்லாம் அமைதியா தான் இருப்போம்.
சரி
அமைதியா.
சரி, இங்க காமிங்க.
அமைதியா இருப்பீங்களா?
ஆமா.
சரி நான் சொல்லிடவா? ஏன் கள்ளம் கபடம் இல்லாத பொம்பளை நீங்க சொல்லக்கூடாதுன்னு சொல்லிடவா?
சரி சொல்லுங்க. சரி சொல்லுங்க சொல்லுங்க.
பொம்பளைங்க பேச்ச நம்பி போண்டிகளாகி போய் இங்கே புலம்புறது ஆம்பளைங்க நாங்க தான். அங்கே பொய் புழுகும் மூடையெல்லாம் பெண்கள் நீங்க தான். எங்களை காதலிக்கிறோம்னு சொல்லுவீங்க, உங்களை மட்டும்தான் இந்த நெஞ்சுக்குள்ள வச்சிருக்கிறோம், வேற யாருக்குமே இடம் இல்ல.
எப்படி? ம் ம்
திண்டுக்கல்ல போய் ஒரு 15 பூட்டை வாங்கி இந்த நெஞ்சுக்குள்ள உங்களை போட்டு அப்படியே இழுத்து பூட்டி வச்சிருக்கிறோம் அப்படிம்பிய. அப்படி பட்டாம்பூச்சி மாதிரி இருக்கிற மனசு, அப்படி இருக்கிற எங்க மனச, அப்படி மல்லிகைப்பூவா இருக்கிற எங்க மனச, அங்கே சிங்கப்பூர் மாப்பிள்ளையே சிங்காரமாய் கண்டவுடன் டாட்டா காட்டி போவதெல்லாம் பெண்கள் நீங்க தான்.
ஆ ஆ
அப்புறம் டாஸ்மார்க்கில் குடியிருப்போம் நாங்க தான். உங்களால மூடுகட்டு திரிகிறோமே ரோட்டுல, நீங்கள் எல்லாம் நாடகம் பாக்குறீங்க வீட்டுல, பிக் பாஸ் பாக்குறீங்க வீட்டுல. மரணம் என்னும் தூது வந்தது, மரணம் என்னும் தூது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. சொர்க்கமாகத்தான் நினைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டது. யாருக்காக இது, யாருக்காக இந்த மாளிகை வசந்த மாளிகை, காதல் ஓவியம் கலைந்த மாளிகை. யாருக்காக இது, யாருக்காக? காதலே போ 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 சாதலே தாசன்னே வா வா வா.
ஆ.
வேணாம், நிறைய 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 பாடலாம், காதலுடைய வழிகளை நிறைய பாடலாம்.
அதாவது இப்ப அவ்வளவு கோவத்துல இருக்கீங்க.
ஆமா ஆமாம்மா. அடுத்து பச்சரிசி கொத்தமல்லியை வேற எடுத்து விடணுமா?
சரி.
ஆமா,
கல்லோ கபடமில்லா பொம்பளை புள்ள, ஏ உள்ளோ ஒரு போதும் ஒன்ன மறப்பதில்லை.
உண்மைதானா?
ஆ நான் உன்னை சேரும் காலமெது? ஊரெல்லாம் பாட்டுத்தான் உள்ளத்தை மீட்டுது. நாளெல்லாம் உன் பார்வைதான் இன்பத்தை கூட்டுது. வெள்ளி கொலுசு மணி வேளாண கண்ணு மணி சொல்லி இழுத்ததென்ன, தூங்காம செஞ்சதென்ன, பாடாத ராகம் சொல்லி பாட்டு படிச்சதென்ன, கூடாம கூட வச்சு சேர்த்ததென்ன. வெள்ளி கொலுசு மணி வேளாண கண்ணு மணி வாசக்கருவேப்பிலையே ஏமாமன் பச்ச மல்லிகையே, வாசக்கருவேப்பிலையே ஏமாமன் பச்ச மல்லிகையே. ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்சு தூக்கம் போச்சே போச்சு. ஊத குளிர் காத்து அங்கு ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்சு தூக்கம் போச்சே போச்சு. வாசக்கருவேப்பிலையே ஏமாமன் பச்ச மல்லிகையே. ஒரு புது கூடாம சேராம ஒரு தாளமா உள்ளத்தால இருந்தா எல்லாம் கிட்ட வரும். ஊரெல்லாம் கைய தட்டி மாலை கொண்டு வரும். வெள்ளம் சொல்லி இங்கே ராகம் சொல்லித் தரும். வந்து இங்கே புது தாளம் சொல்லித் தரும். என் நெஞ்சோடு மேளம் உள்ளது, நீ எங்கே வந்தா நல்லது. வா, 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 குயிலே. சிறு கூட்டில உள்ள குயிலுக்கு ஒரு நூறு ஆசை. பெண் குயிலத்தான் அது தேடுது தினம் சேர்ந்து பேச. உன்னாத்த நம்பியிருந்து உலகம் மறந்து வாராதோ. சிறு கூட்டில உள்ள குயிலுக்கு ஒரு நூறு ஆசை. தந்தானா தன தந்தானா.
தானதந்தனா, தனதானதந்தானா, தந்தானதந்தானா, தந்தானதந்தானா, தந்தானதந்தானா.